வணக்கம் அன்பு நண்பர்களே. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகளில் தேனி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒற்றை தொகுதியில மட்டும்தான் அஇஅதிமுக வெற்றி பெற்றது. அதுவும் கூட அன்றைய காலத்துல துணை முதல்வராக இருந்த ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடைய மகன் அந்த தொகுதியில வெற்றி பெற்றிருந்தார். மீதி எந்த தொகுதிகளிலையுமே எதிர்கட்சிகள் யாருமே வெற்றி பெறல. திராவிட முன்னேற்ற கழகமும் அதனுடைய கூட்டணி கட்சிகளும் முப்பத்தி எட்டு தொகுதிகளை வாரி சுருட்டி இருந்தாங்க. இந்நிலையில ஆளும் கட்சிக்கு மிக மிக நெருக்கமான ரொம்ப வேண்டப்பட்ட பென் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிறுவனம் மூலமா தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகள்லையும் இப்ப நிலவரம் என்ன, அதுல ரொம்ப குறிப்பா சிட்டிங் எம்பிக்களுக்கோட செல்வாக்கு எவ்வளவு இருக்கு, அங்க திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி கட்சிகளுடைய பலம் என்ன இருக்கு அப்படிங்கிறத ஒரு சர்வே எடுத்திருக்காங்க. அந்த சர்வேல பத்து தொகுதிகள்ல திமுக மற்றும் கூட்டணி கட்சிகள் ஜெயிக்கிறதே கஷ்டம், ரொம்ப ரிஸ்க் ஃபேக்டர்ல இருக்கு அப்படிங்கக்கூடிய ஒரு புள்ளி விவரம் வெளியாயிருக்கு. அப்படி எந்த தொகுதிகளெல்லாம் அந்த பென் நிறுவனம் மார்க் பண்ணிருக்காங்க, அந்த தொகுதிகளுடைய பலவீனத்துக்கு என்னெல்லாம் காரணமா இருந்துச்சு அப்படிங்கறதான் ஒவ்வொரு தொகுதி வாரியா இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த பட்டியல்ல முதல் இடத்துல அதீத ரிஸ்கா இருக்கக்கூடிய தொகுதிகள்ல மிக முக்கியமானது திருநெல்வேலி. திருநெல்வேலியை பொறுத்த வரைக்கும் வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய இடத்துல சிறுபான்மையினர் வாக்கு வங்கி தான் இருக்கு. சிறுபான்மையினர்கள் எப்பவுமே இந்த தொகுதியை பொறுத்தவரை திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு தான் ஆதரவா இருக்காங்க. ஆன பின்பும் கூட அங்க திமுக இருந்து சிட்டிங் எம்பியா இருக்கக்கூடிய ஞான திரவியம் மேல தனிப்பட்ட வகையில அவங்களுக்கு கடுமையான அதிருப்தி இருக்கு. அது திமுக மீதான அதிருப்தியா எதிரொலிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதா பென் நிறுவனம் கொடுத்திருக்கக்கூடிய கருத்து கணிப்புல சொல்லியிருக்காங்க. காரணம் என்னன்னா, கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இருந்தே திமுக பல்வேறு பொறுப்புகள்ல ஆக்டிவா இயங்கக்கூடியவர் தான் ஞான திரவியம். அவருக்கு சொந்தமா ரெசார்ட் உள்ளிட்ட பல்வேறு தொழில்கள் இருக்கு. சொந்தமா காற்றாலை கூட வச்சிருக்காரு. ஆனா இது எல்லாத்தையும் தாண்டி அவருடைய பினாமிகளுடைய பேர்ல ஏராளமான குவாரிகள் நடத்தப்படுது, அங்கிருந்து இயற்கை வளங்கள் கபலீகரம் செய்யப்படுது அப்படிங்கக்கூடிய குற்றச்சாட்டு பயங்கரமா ஒலிக்கப்படுது. இன்னும் சொல்ல போனா சபாநாயகர் அப்பாவு அவர்களுடைய தொகுதியான ராதாபுரம் தொகுதியில கூட பல விவசாயிகள் அவங்க மேல அதிருப்தியில் இருக்காங்க. அந்த கிராம பகுதிகள் எல்லாம் சுத்தி சுத்தி குவாரிகளுக்கு கல் உடைக்கப்படுறதுனால ஏராளமான இயற்கை வளங்கள் கபலீகரம் செய்யப்படுறதோட தங்களோட வீடுகள் டேமேஜ் ஆகுது அப்படின்னு சொல்லக்கூடிய பார்வையும் இன்னொரு பக்கம் இருக்கு. இது ஒரு வகையான பார்வை. இதனிடையில இந்த கனிம வளம் தொடர்பா ஒரு பத்திரிகையாளர்கள் முன்பே ஒரு தடவை மாவட்ட ஆட்சியர்களையே ஒரு மாதிரியான கெரோ பண்றது மாதிரி ஒரு மாதிரி மிரட்டுறது துணியில ஞானதிரவியம் பேசின பேச்சுகளும் கடுமையான சர்ச்சையை ஏற்படுத்துச்சு. இது எல்லாத்துக்கும் மேல இன்னொரு மிக முக்கியமான விஷயம் இந்த பகுதியில எதிரொலிக்க போது, அதாவது C S I diocesan, C S I diocesan, R C diocesan தென் மாவட்டங்கள்ல வலுவா இருக்கக்கூடிய கிறிஸ்தவ டயோசிசன்கள்ல சிஎஸ்ஐ டயோசிசன் எப்பொழுதுமே திமுகவுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை தான் கடந்த ஒரு பத்தாண்டுகளா எடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா அந்த சிஎஸ்ஐ டயோசிசனுக்குள்ளேயே அண்மையில கடந்த ஒரு ஆறு மாதங்களுக்கு முன்பு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை ஏற்பட்டுச்சு. அதுல ஒரு பாதிரியார் கூட தாக்கப்பட்டாரு. அந்த சம்பவத்திலையும் ஞானதிரவியம் நேரடியா தொடர்பு ஏற்படுத்தாத சொல்லி அவர் மேல வழக்கு பதிவுலாம் பண்ணாங்க. சோ சிறுபான்மையினர்களும் இந்த பிரச்சனையில ஒரு கடுமையான ஒரு அதிருப்தியில ஞானதிரவியம் மேல இருக்காங்க. இதனால திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதியில சிட்டிங் எம்பி மேல கடுமையான அதிருப்தி நிலவுது. இன்னொரு பக்கத்துல நெல்லை கார்பரேஷன்ல மேயரா இருக்கக்கூடிய சரவணனுக்கும் கவுன்சிலர்களுக்கும் இடையில எப்பவுமே நீண்ட காலமா ஒரு சண்டை போயிட்டு இருக்கு. அங்க வந்து மாவட்ட செயலாளராக இருந்த அப்துல் வகாப் பொறுப்பை புடுங்கியிருந்தாங்க. அதுக்கு பதிலா மாவட்ட பொறுப்பாளர் அப்படிங்கக்கூடிய கிரேடுல முன்னாள் அமைச்சர் மைதீன் கான நியமிச்சிருக்காங்க. அவரும் ஒரு ஏஜானவர். சோ இதையெல்லாம் வைத்து பாக்குறப்ப திருநெல்வேலி ஒரு ரிஸ்க் ஃபேக்டர்ல இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தகவல் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின், அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் கைக்கு போயிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வகையில திருநெல்வேலி அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ரிஸ்கான தொகுதிகள்ல முதல் இடத்துல இருக்கு. இதனுடைய அடுத்ததா திமுக அதிக ரிஸ்கான தொகுதிகள் பட்டியலில் இடம்பெற்றிருக்கிறது பொள்ளாச்சி. இந்த பொள்ளாச்சியினுடைய சிட்டிங் எம்பியா இருக்கிற ஒரு பேரு சண்முக சுந்தரம். இவர் சொந்தமா டெக்ஸ்டைல் பிசினஸ், அதாவது ஒரு டெக்ஸ்டைல் வணிகத்தை செய்யக்கூடியவர். இவர் அரசியலுக்குள்ள வந்ததே எப்படின்னா, கே என் நேரு இருக்கார்ல, பெரிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூத்த முன்னோடி தான், மிக முக்கியமான அமைச்சர்கள்ல ஒருத்தர். அவருடைய தம்பியும் இவரும் ரூம்மேட்டா இருந்திருக்காங்க. அதனுடைய அடிப்படையில் அந்த நட்பு போல ஒரு கட்டத்துல பிசினஸ் சேர்ந்து பண்ண ஆரம்பிக்கிறாங்க கே என் நேருடைய சகோதரரும் இவரும். அதனுடைய நீட்சியா இவரை அரசியல் களத்துக்குள்ளேயும் கொண்டு வந்து இவரை வந்து பொள்ளாச்சியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராகவும் ஆக்கிட்டாங்க. சோ இவர் வந்து அடிப்படையில டெக்ஸ்டைல் வணிகம் அப்படிங்கிறதுனால இவருக்கு போதிய அளவு விவசாயம் குறித்த புரிதல் இல்லை அப்படிங்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டும் எதிரொலிக்குது. பொள்ளாச்சியை பொறுத்தவரை விவசாயத்தை பெரும்பான்மையா நம்பி இருக்கக்கூடிய பூமி. சோ இங்க செட்டிங் எம்பி மேல கடுமையான அதிருப்தி இருக்கிறதா அந்த பென் நிறுவனத்தினுடைய கருத்து கணிப்புல சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கொங்கு மண்டலத்துல அதிமுகவுக்கு செல்வாக்கான தொகுதிகள் பட்டியலில் இது இடம்பெறுது. சோ இந்த தொகுதியில கூடுதல் கவனம் செலுத்துங்க அப்படின்னு சொல்லி திமுகவுக்கு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பா இது கொடுக்கப்பட்டிருக்கு. இதே மாதிரி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ரிஸ்கான இன்னொரு தொகுதிகளில் மிக முக்கியமான பட்டியலில் இருக்கிறது சேலம். அதிமுகல எடப்பாடி பழனிசாமி, அதாவது அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளருடைய சொந்த தொகுதி இதுக்குள்ளதான் வருது, எடப்பாடி இதுக்குள்ளதான் வருது. சோ அவர் வந்து அதீதமா உழைக்கிறது ஒரு பக்கம் இருந்தாங்க கூட, அங்க தேமுதிகல இருந்து திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு வந்தவர் தான் அங்க இப்ப எம்பியா இருக்காரு. தேமுதிகல எம்எல்ஏவாகவும் இருந்தவர் எஸ் ஆர் பார்த்திபன். அந்த எஸ் ஆர் பார்த்திபன் தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்துல தன்னை இணைச்சுக்கிட்டாரு. அவர் தான் அங்க இப்ப சிட்டிங் எம்பியா இருந்துட்டு இருக்காரு. அவர் யாருடைய நிழல்ல அரசியல் செஞ்சாருன்னு பாத்தீங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்எல்ஏவா இப்பவும் இருக்கக்கூடிய ராஜேந்திரன் அவர் தான் அங்க மாவட்ட செயலாளர் இருக்காரு. அவருடைய நிழல்ல தான் அரசியலுக்குள்ள வந்தாரு. அவருடைய ஆசையால தான் அவருக்கு எம்பி சீட்டும் கிடைச்சது. எம்பியா வெற்றி பெற்ற பின்பு ராஜேந்திரனுக்கும் பார்த்திபனுக்கும் இடையில எப்பவுமே ஒரு மல்லுக்கட்டு நடந்துகிட்டே இருக்கு. சோ இந்த மல்லுக்கட்டுகளுக்கு மத்தியில சேலம் தொகுதியில இவங்க செல்வாக்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அந்த உள்கட்சி மோதல்களால ரொம்ப பின்னடைவு கீழே போயிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதா பெண் நிறுவனம் ஒரு கணிப்பை சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சேலம் எடப்பாடி பழனிசாமி அவருடைய சொந்த மாவட்டம்ங்கிறதுனால இங்க அதிமுக நல்ல பலமாவே இருக்கு. கடந்த சட்டமன்ற தேர்தலையே அது வந்து நீங்க கண்கூட பார்த்திருக்கலாம் அப்படின்னு சொல்லியும் அந்த ரிப்போர்ட்ல கொடுத்திருக்காங்க. சோ சேலத்தை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ரிஸ்கான தொகுதிகள்ல ஒன்றா இருக்கு. இதுவரை நம்ம பார்த்ததுல திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ரிஸ்கான தொகுதிகள்ல முதலிடத்துல இருந்தது திருநெல்வேலி, ரெண்டாவதா பொள்ளாச்சி, மூன்றாவதா சேலம். இதற்கு இணையா இன்னொரு மிக முக்கியமான தொகுதியும் திமுகக்கு ரிஸ்கா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வேலூர் தான். அது வேலூர்ல இவ்வளத்துக்கும் எம்பியா இருக்கிறவர் யாருன்னு பாத்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூத்த முன்னோடிகள்ல ஒருவரா இருக்கக்கூடிய துரைமுருகன் இருக்கார்ல, அந்த துரைமுருகனுடைய பையன் கதிரானந்த் தான் அங்க எம்பியா இருக்காரு. இருந்தாலும் துரைமுருகன் பையன் அப்படிங்கக்கூடிய ஒரு அனுதாபம், துரைமுருகனுக்கு அந்த பகுதி மக்களுக்கும் இருக்கக்கூடிய நெருக்கம், இதெல்லாம் தாண்டி கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அந்த தொகுதியில பயங்கரமா பணம் விளையாடுச்சுன்னு சொல்லி தேர்தலையே நிறுத்திட்டு தனியா ஒரு தேர்தலை நடத்தினாங்க. ஆன பிறகும் கூட கதிரானந்த் பெரிய மார்ஜின் எல்லாம் ஜெயிக்கல, ஒரு எட்டாயிரத்தி அறுநூறு வாக்கள் வித்தியாசத்துலதான் ஜெயிச்சிருந்தாரு. இவர் துரைமுருகன் பையன்கிற ஒற்றை புள்ளியை தாண்டி உள்ளூர் நிர்வாகிகளோட பெரிய நெருக்கமோ தொகுதி மக்களோட பெரிய நெருக்கமோ இல்லாதனால வேலூர் தொகுதியும் ரிஸ்கா இருக்கு அப்படின்னு சொல்லி திமுக தலைமைக்கு அந்த பெண் நிறுவனம் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு ஒரு அசால் அலர்ட்டான ஒரு மெசேஜ்ல அந்த தொகுதியும் இருக்கு. இனி நம்ம பார்க்க போறது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள்ல மிக முக்கியமான ஒரு நாடாளுமன்ற தொகுதி அவங்க கண்ட்ரோல்ல இருக்கிறத ஒன்று மதுரை, இன்னொன்னு கோயம்புத்தூர். அந்த மதுரையில சு வெங்கடேசனுடைய செயல்பாடுகளை பொறுத்தவரை அவர் ஏதோ ஒரு வகையில சோசியல் மீடியாலையாவது ஆக்டிவா இருந்துகிட்டே இருக்காரு. சோ அவர் மேல கடுமையான விமர்சனங்கள்னு எதுவும் இல்லை. இன்னொரு தொகுதி வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர். கோயம்புத்தூர் தொகுதியை பொறுத்த வரைக்கும் பி ஆர் நடராஜன் அப்படின்னு சொல்றவரு அங்க நாடாளுமன்ற உறுப்பினரா இருக்காரு, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்தவர். நல்ல இயங்குவர் தான், தோழர் தான், எளிமையான முறையில மக்கள்லாம் சந்திக்கலாம் தான். ஆனாலும் அவருக்கு வந்து எதுவுமே செய்யல அப்படிங்கக்கூடிய குற்றச்சாட்டுனால அவருடைய ஜானியரை முளம் சறுக்கின விதமா நடராஜன் ரொம்பவே தொகுதி மக்கள் மனசுல இருந்து கீழே இருக்காரு. என்னெல்லாமோ செய்வோம்னு வாக்குறுதி கொடுத்தாரு, சொன்னது எதுவுமே செய்யல அப்படின்னு சொல்றாங்க. அவருக்கு வயதும் எழுபத்தி ரெண்டு ஆயிருச்சு. சோ எழுபத்தி ரெண்டு வயதான நடராஜனால என்னங்க செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி பென் நிறுவனம் கொடுத்திருக்க ரிப்போர்ட்ல அவருடைய வயதையும் சுட்டிக்காட்டி தொகுதிக்குள்ள மக்கள் கிட்ட அவர் மேல கடுமையான அதிருப்தி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்களா. சோ இதை வைத்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கட்சிகள்ல ரிஸ்கா இருக்கக்கூடிய தொகுதிகளை, இன்னொன்னு கோயம்புத்தூரை பொறுத்தவரை அங்கு பாஜகவும் மெது மெதுவாக வளர்ந்து வருகிறது. அந்த கொங்கு பெல்ட் அப்படிங்கிறதுனால அதிமுகவுக்கும் அங்க செல்வாக்கு அதிகமா இருக்கு. சோ இந்த முறை அங்க மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை நேரடியா போட்டிட்டாங்கன்னா அதை எதிர்கொள்வாங்களா, அல்லது வேற ஏதாவது நட்சத்திரங்களை நம்ம போட்டியிடறதுக்கான வாய்ப்பை கொடுக்கலாமா? ஈவன் மக்கள் நீதி மையத்தினுடைய கமலஹாசன் திமுக பக்கம் வர்றதா இருந்தா அந்த தொகுதியை கேட்கிறாரு என்கிற பல்வேறு தகவல்கள் உலா வருகிற நேரத்துல கோயம்புத்தூர் தொகுதி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கட்சிகளுக்கு பலவீனமான தொகுதிகள் அப்படிங்கக்கூடிய பட்டியல்ல இடம் பிடிச்சிருக்கு. இதனுடைய அடுத்ததா பாத்தீங்கன்னா நாமக்கல் தொகுதி. நாமக்கல் தொகுதியை பொறுத்தவரை கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலேயே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கட்சியா இருக்கக்கூடிய கொங்கு தேசிய மக்கள் கட்சிக்கு ஒதுக்க விதாங்க. கொங்கு தேசிய மக்கள் கட்சியில இருந்து சின்ராஜ் அந்த தொகுதியில போட்டியிட்டு வெற்றியும் பெற்றார். சின்ராஜை பொறுத்த வரைக்கும் பெரிய தொழிலதிபர். அவருக்கு கோழி தொழில் தொடங்கி பல பல பிசினஸ்கள் இருக்கு. சொந்தமா எம்பி ஆபீஸ் கூட போட்டுக்கல. அவருடைய ஒரு லாட்ஜ் இருக்கு, அந்த லாட்ஜ் பக்கத்திலேயே அவர் வந்து தொண்டு நிர்வாகிகளை தொண்டர்களை சந்திக்கிறது இப்படிலாம் பண்ணிட்டு இருந்தார். ஆனா கொங்கு தேசிய மக்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ஈஸ்வரனுக்கும் சின்ராஜுக்கும் இடையிலேயே கடுமையான மனக்கசப்பு ரெண்டு பேருக்கும் இடையில முட்டிக்கிட்டே நிக்குது. சோ இதனால என்னன்னா இவருக்கு கட்சியும் சீட்டு தராது, இவர் அதனாலேயே பெருசா தொகுதிக்குள்ளேயும் மக்கள் கிட்ட பெருசா ஈர்க்கல அப்படின்னு பார்க்கப்படுது. சோ திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில ரிஸ்கா இருக்கக்கூடிய தொகுதிகளையும் இடம் பிடிச்சிருக்கு அந்த நாமக்கல் பாராளுமன்ற தொகுதி. அடுத்ததா காங்கிரஸ் கட்சியினுடைய தொகுதிகள். காங்கிரஸ் கட்சிக்கு சில தொகுதிகள் அதீத ரிஸ்கா இருக்கு, இவங்கெல்லாம் வேலையே பெருசா செய்யல, இவங்களுக்கு சீட்டு கொடுத்தாலும் அந்த தொகுதிகளில் திரும்பி ஜெயிக்கிறது கஷ்டம் அப்படின்னு சொல்லி சில தொகுதிகளை பட்டியலிட்டு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு அறிக்கையா கொடுத்திருக்காங்க. அந்த பட்டியலில் முதலிடம் பிடிக்கக்கூடிய தொகுதி கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதி. கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதியில நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கிறவர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த செல்லகுமார் இருக்காரு. செல்லகுமாரை பொறுத்த வரைக்கும் கன்னியாகுமரி மாவட்டத்தை பூர்வீகமா சேர்ந்தவர். ஜி கே மூப்பனார் அவர்கள் மேலெல்லாம் மிகுந்த அன்பும் பாசமும் மரியாதையும் கொண்டவர். அவர் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அவருக்கு கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதியை ஒதுக்கியிருந்தாங்க. அவரும் நல்ல சிறப்பாங்கெல்லாம் தேர்தல் வேலைகள்லாம் பார்த்தாரு. அவர் வெற்றியும் பெற்றுட்டார். ஆனா வெற்றி பெற்ற பின்பு அவர் அதிகமா டெல்லியில தான் முகாமிட்டிருந்தார். இன்னும் சொல்ல போனா ராகுல் காந்தியோடு அவருக்கு இருக்கக்கூடிய நெருக்கத்தை பயன்படுத்தி ராகுல் காந்தி கூட அவர் ரொம்ப அதிகமா பயணம் செய்ய ஆரம்பிச்சாரு. அதனால இவர் தமிழக காங்கிரஸ் கட்சிக்கே கூட தலைவரா வந்துருவாரு அப்படிங்கக்கூடிய பார்வையெல்லாம் தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினர் மத்தியில இருந்தா கூட உள்ளூர்ல கிருஷ்ணகிரி மக்களுக்கும் அவருக்கும் ரொம்பவே ஒரு கேப் விழுந்துருச்சு அப்படின்னு அந்த பெண் நிறுவனம் கொடுத்திருக்கக்கூடிய கணிப்புல உளவுத்துறையினுடைய ரிப்போர்ட்லையும் தமிழக முதல்வரும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவருமா இருக்கக்கூடிய மு க ஸ்டாலினுடைய டேபிளுக்கு போயிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதுல ரொம்ப முக்கியமா ராகுல் காந்திக்கு அவருக்கும் இருக்கக்கூடிய நெருக்கத்தினால ஒடிசா, மேற்கு வங்காளம், அந்தமான் இந்த மாநிலங்களுக்கெல்லாம் தேர்தல் பொறுப்பாளராக இவர் வச்சிருக்காங்க. சோ இவர் அதை நோக்கி தான் பார்வையை செலுத்துறாரு அப்படிங்கக்கூடிய குற்றச்சாட்டும் செல்லகுமார் மேல இருக்கு. அதனால கிருஷ்ணகிரி தொகுதியும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கட்சிகளுக்கு ரிஸ்கான தொகுதிகளுடைய பட்டியல்ல தான் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கு அடுத்ததா இன்னொரு தொகுதி கரூர் நாடாளுமன்ற தொகுதி. கரூர் தொகுதியில எம்பியா இருக்கிறவங்க ஜோதிமணி. ஒரு யூடியூப் சேனலுக்கு கூட ராகுல் காந்தி அவங்க நினைச்சா கூட்டிட்டு வந்து அவங்களோட விருந்து சாப்பிட வைக்க முடியிற அளவுக்கு கட்சிக்குள்ள அவங்க கை ஓங்கி இருந்தாலும் கூட மாவட்டத்துக்குள்ள நிறைய முறை செந்தில் பாலாஜியோட மல்லுக்கட்டு, திராவிட முன்னேற்ற கழகத்தோட பகைன்னு கூட்டணி கட்சிக்குள்ளேயே கடுமையான போர் தான் நடத்திக்கிட்டு இருந்தாங்க ஜோதிமணி. அதனால அந்த வகையில பார்த்தா ஜோதிமணிக்கு உள்ளூர்லயும் காங்கிரஸ்குள்ள சில பல எதிர்ப்புகள் இருக்கு. தொகுதிக்குள்ள பொறுத்த வரைக்கும் மக்கள் கிட்ட நான் என்னெல்லாமோ பண்ணணும்னு நினைச்சேன், மத்திய அரசு நிதி தரல அப்படிங்கக்கூடிய ஒற்றை வார்த்தையை தான் மீண்டும் மீண்டும் சொல்லிட்டு இருக்காங்க அப்படிங்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டம் அந்த பகுதி மக்கள் கிட்ட உம் கடுமையா இருக்கு. சோ கரூர் நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை இவங்க கொஞ்சம் பின்னடைவான நிலையில தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணிக்கு இருக்கு. சோ திமுக கூட்டணி பலவீனமாக இருக்கக்கூடிய தொகுதிகளுடைய பட்டியல்ல கரூரும் இடம்பெற்றிருக்கு. இதுல இன்னொரு தொகுதி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணியில எது ரிஸ்கா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதி. இங்கேயும் காங்கிரஸ் கட்சியினுடைய ஜெயக்குமார் அப்படின்னு சொல்லக்கூடியவர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கார். இவரை பொறுத்தவரை செயல்பாடுகளால பல நேரங்கள்ல கவனம் குவிக்க வச்சிருக்கார். கொரோனாவினுடைய டெத் ரிப்போர்ட் முதன் முதல்ல பதிவாக தொடங்கும் போதே தன்னோட பாராளுமன்ற நிதியிலிருந்து ஒரு கோடி ரூபாய் ஒதுக்கி அந்த டிஸ்ட்ரிக்ட் கலெக்டருக்கு இவர் கடிதம் கொடுத்திருந்தாரு. இன்னும் கூட டெல்லியில தனக்கு ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய அரசினுடைய எம்பிகளுக்கான அந்த இல்லத்தை யார் வேணாலும் தமிழர்கள் வந்து அங்க தங்கிக்கலாம், எல்லா தமிழர்களுக்கும் ஃப்ரீ அப்படின்லாம் அவரு அறிவிச்சிருந்தாரு. வேலை வாய்ப்பு தேடி போறவங்க அங்க போய்க்கலாம், அல்லது வேற ஏதாவது டெல்லிக்கு நீங்க வேலையா போனீங்கன்னா அலுவலகத்துல தங்கிக்கலாம், இப்படி எல்லாம் அவர் கவர்ச்சிகரமான பல திட்டங்களை கொடுத்திருந்தாலும் கூட திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதி மக்களுக்கும் அவருக்கும் இடையில பெரிய கனெக்ஷன் இல்ல.
பெரிய சொல்லிக்கிற அளவுக்கான திட்டங்கள் கொண்டு வரல அப்படிங்கக்கூடிய ஒரு சர்வே ரிப்போர்ட்டும் முதல்வருடைய டேபிளுக்கு போயிருக்கிறதா சொல்லப்படுது. சோ திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கூட்டணி கட்சிகளுக்கு ரிஸ்கா இருக்கக்கூடிய ஒரு தொகுதிகளுடைய பட்டியலையும் இடம்பெற்றிருக்கு திருவள்ளூர். இந்த தொகுதியில இன்னொரு மிக முக்கியமான தொகுதியா இடம்பெற்றிருக்கிறது சிவகங்கை. கார்த்தி சிதம்பரம் இந்த தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினரா இருக்காரு. கார்த்தி சிதம்பரத்தை பொறுத்த வரைக்கும் பழைய நிதியமைச்சர், முன்னாள் நிதியமைச்சர் ப சிதம்பரம் அவர்களுடைய பையன். இருந்தாலும் அவர் அந்த பொறுப்பெல்லாம் பெருசும் இல்லாம ஓடிடியில எந்த படம் நல்லா வந்திருக்குங்கிறத விமர்சனமா சொல்றதா இருக்கலாம், அங்கங்கே டீ கடையில போய் நிக்கிறதா இருக்கலாம், ஹோட்டல்ல போய் சாப்பிடுற வீடியோஸ போடுறதா இருக்கலாம், இன்னும் சொல்ல போனா மோடிக்கு இணையான தலைவர் இல்ல ராகுல் காந்தி அப்படின்னு சொல்றதா இருக்கலாம். இப்படி பல தருணங்கள்ல அவர் வந்து சமகால அரசியல் புரிதலே இல்லாம பேசிட்டு இருக்காரு அப்படிங்கக்கூடிய விமர்சனம் எல்லாம் அவர் மேல சொந்த கட்சிக்குள்ளேயே இருக்கு. இன்னும் சொல்ல போனா அவர் சார்ந்து இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு கூட பெருசா எதுவுமே செய்யல அப்படிங்கக்கூடிய குற்றச்சாட்டும் அவர் மேல இருக்கு. சோ இதையெல்லாம் வைத்து பாக்குறப்ப அந்த தொகுதியினுடைய மக்களுக்கும் அவருக்கும் இடையில ஒரு பெரிய இடைவெளி உருவாயிருக்கு. ஒரு மேட்டுமைத்தனமா அவர் நடந்துக்கிறாரு, அல்லது ஒரு பழைய ஒரு ஒரு ராஜாக்கள் மாதிரி அவருடைய பிஹேவியர் இருக்கு அப்படிங்கக்கூடிய குற்றச்சாட்டும் கார்த்தி சிதம்பரத்தை கொஞ்சம் பின்னோக்கி இழுக்குது. சோ இப்படியான சூழல்கள்ல சிவகங்கை நாடாளுமன்ற தொகுதியும் திமுக கூட்டணிக்கு பலவீனமான தொகுதிகள்ல ஒன்றா பார்க்கப்படுது. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பாராளுமன்ற தேர்தலில் தமிழகத்தில் இருக்கக்கூடிய முப்பத்தி ஒன்பது பாராளுமன்ற தொகுதிகள்ல தேனி நீங்களாக முப்பத்தெட்டு தொகுதிகள்ல பெரிய அளவுல வெற்றி பெற்றிருந்தாங்க திமுக கூட்டணி. இந்த முறை அப்படியான ஒரு வாய்ப்பு இல்லை அப்படிங்கக்கூடிய பார்வையை தான் இந்த பத்து நாடாளுமன்ற தொகுதிகள்ல திமுக கூட்டணிக்கு இருக்கக்கூடிய பலவீனம் காட்டுறதா சொல்லப்படுது. இந்த பத்து நாடாளுமன்ற தொகுதிகள்ல நான்கு பாராளுமன்ற தொகுதிகள் திமுகவும், நான்கு பாராளுமன்ற தொகுதிகள் காங்கிரஸ் கட்சியும், ஒரு பாராளுமன்ற தொகுதி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும், ஒரு பாராளுமன்ற தொகுதி கொங்கு தேசிய மக்கள் கட்சியும் பலவீனமாக இருக்கக்கூடிய தொகுதிகளுடைய பட்டியல்ல இருக்கு. தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கக்கூடிய நிலையில மு க ஸ்டாலின் தன்னுடைய சாதுரியத்தால தமிழக முதல்வராகவும் திமுக தலைவராகவும் எடுக்கக்கூடிய காரியங்களால, எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளால இந்த இந்த தொகுதிகளுடைய கள நிலவரத்தை மாற்றியமைப்பாரா, அல்லது இங்கு கூட்டணி கட்சிகள்ல மாறி மாதிரி வேறு வேறு வேட்பாளர்களை களமிறக்குவாரா என்பதெல்லாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இப்போதைய சூழ்நிலையில் இந்த பத்து தொகுதிகள் திமுக கூட்டணிக்கு பலவீனமாகவும் அதிமுக கூட்டணிக்கு சாதகமாகவும் இருப்பதாக நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.